அதுக்கு நான் சொன்னேன், ரோட்டில் ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகும்போது கால் ஊனமாக நடந்து போவார். அந்த கால் ஊனமாக நடந்து போகிறது அவரோட வீட்டில் அவங்களோட செஞ்ச ஊழ்வினை கர்மா. அதனால் அவருக்கு ஆண்டவன் அந்த தண்டனை கொடுத்து அவர் கால் நடந்து போகிறார். அது எதுக்காக போகிறாருன்னா, அவரை நீங்கள் கால் ஊனமாக நடந்து போயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கும்போது உங்கள் கால் நல்லா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அவரை விட நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு உணர்த்துறதுக்காகத்தாங்க ஐயா அவர் நடந்து போகிறாருன்னு சொன்னேன். அப்போ சொன்னோன்னே, ஐயோ நீங்கள் என்ன டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாங்க ஐயா, உண்மை அதுதான். அவரோட பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா அந்த வேலை செய்து அவர் அந்த தண்டனை அனுபவிக்கணுங்கிறக்காக ஒரு கால அளவு கடவுள் கொடுத்துருப்பாரு. நீ செஞ்ச பாவத்துக்கு ஒரு பரிகாரமாக நீ சாட்சி சாட்சி இத்தனை ஸ்டெப்பு எடுத்து எடுத்து வச்சு ஒரு கோடி ஸ்டெப் எடுத்து வைக்கணும், உலகம் பூரா சுற்றி நீ செஞ்ச பாவத்துக்கு ஊரெல்லாம் சுற்றி வந்து அது ஊனமாக இருக்கிறத காமிக்கிறத உலகத்துக்கு எடுத்துக்காட்டாகவும் உன்னுடைய கர்மாவும் நீ தீர்த்துக்கிற, அதுக்காக காலை ஊனமாக படிச்சுக்கிறாங்க ஐயா, நீங்கள் அவரை பற்றி எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறத சொன்னோன்னே அவருக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாரு.